நண்பர்களே வணக்கம். eBayல பிஸ்னஸ் செய்கிறவர்களுக்கு இந்த வீடியோ கட்டாயம் பிரயோஜனமாகும். அதாவது பிஸ்னஸ் என்றால் லாப நட்டம் சகசம் அப்பா. அதே மாதிரி இந்த முறை நான் ஈபேயால் நட்டப்பட்டதை உங்களுக்கு பிரயோஜனப்படும். அதாவது என்ன என்ன ஃபாலோ பண்ணுறாங்க அதிக பேர் ஈபே செய்கிறேன்னு எனக்கு தெரியும். அவர்களும் நீங்கள் நட்டப்படக்கூடாதுன்றதுக்காக அந்த ஒரு நல்ல எண்ணத்தோடு இந்த வீடியோ செய்கிறேன். அதாவது கிட்டத்தட்ட நான் ஒரு இருநூற்றி எண்பது ரூபாய் கிட்ட நான் நட்டப்பட்டிருக்கிறேன். அந்த நட்டம் நீங்களும் படப்படாது. அது எப்படி என்றதையும் காட்டுறேன். அதாவது உங்களை எல்லாருக்கும் தெரியுமோ தெரியாது, எனக்கு தெரியாது. ஒரு வெளிநாட்டுக்கு ஒரு பொருளை அனுப்புகிறேன்டா பேட்ரி, அதாவது ஒரு ஃபோனாக இருந்தாலும் சரி, அந்த ஃபோன் பேட்டரியோடையோ இல்லை கேமரா இருந்தாலும் சரி, ஃபோன் அந்த பேட்டரியோட போகக்கூடாது. சரி, குறைஞ்சபட்சம் அந்த பேட்ரி அந்த பொருளுக்குள்ளே பூட்டி இருந்தால் ஓரளவுக்கு போய் சேரும். புறம்பே அந்த பேட்டரி இருந்துச்சுன்னா அதை ராயல் மெயில் ஹீத்ரோ ஏர்போர்ட்டில் வச்சு எங்களுக்கு ஒரு கடிதம் வரும். ஹீத்ரோ ஏர்போர்ட்லேருந்து எங்களுக்கு ஒரு கடிதம் வரும். உங்களோட ஐட்டத்தை நாங்கள் தூக்கி குப்பையில் போட்டுட்டோம், கிழிச்சிட்டுனேன். குப்பையில் போடல, அவன் அங்கே வேலை செய்கிறாங்க கொண்டு போயிட்டு நான் குப்பையில் போட்டுட்டேன்னு எங்களுக்கு எழுதிவினேன். ஸோ உண்மை சமயத்தில் போட்டுக்கலாம், அது வேறு விஷயம். அந்த கர்மத்தை திருப்பி அனுப்பினா நாங்களும் அதை வச்சு வேறு எங்கேயும் பிப்போமே. ஏன் அதை குப்பையில் போட்டீங்க, அதுக்கு இன்சூரன்ஸும் இல்லை, நீங்கள் விட்ட புள்ளி என்னென்னா நீங்கள் பேட்டரி எங்களுக்கு அனுப்பி போட்டீங்கன்னு சுட்டி காட்டிக்கினேன். சரி, அதுதான் ஒரு பக்கம் போச்சுன்னு வச்சு எனக்கு ரெண்டு ரஷ்ய ரஷ்யா பக்கத்துலேருந்து ஒரு ஆள் வாங்கினவர் இந்த ரெண்டு விடயங்களையும் தயவு செய்து வெளிநாடுகளுக்கு இதை நீங்கள் அனுப்பி போடாங்க. ஓகே, இப்போ வாங்க மற்ற பக்கம் கேமரா திருப்புறேன். அதாவது இந்த கேமரா உண்டு, இந்த கேமரா உண்டு, இது ரெண்டும் வந்து நூற்றி எண்பத்தி நாலு ரூபா. இதே இதே இன்னும் ஒரு கேமரா வில்பட்டது, அதுவும் ஒரே நாட்டுக்கு தான். ஸோ அது கிட்டத்தட்ட அது ரூஸ் ரஷ்யாவுக்கு பக்கத்தில் இருக்கிற நாடு ரஷ்யா தான், அது எனக்கு தெரியல இந்த இடம் என்று. ஸோ இதுதான் அந்த நாடு. இந்த கர்மம் இருந்த நாட்டுக்கு தான் நான் அனுப்பினேன். ஸோ அனுப்பி பார்த்தீங்களா இருந்தால் வெயிட் பண்ணுங்க கொஞ்சம். அதாவது ஆ இதை அனுப்பி நான் இப்போ ராயல் மெயில் அனுப்பினேன். ராயல் மெயில் அனுப்பி ராயல் மெயில் என்ன சொல்லுது, item leaving the U K. So நான் நினச்சேன் ஏதோ வெளியில் போட்டுதோ அங்கால போயிட்டு தப்பிக்கிட்டுன்னு பார்த்தேன். இப்போ இது வந்து என்னென்னா திருப்பி இப்போ தான் பயரிட்ட போதுண்டு. நான் இப்போ ராயல் மெயிலுக்கும் வர வச்சுட்டேன். எனக்கு ராயல் மெயிலும் இன்னும் காசு தெரியல. அதே மாதிரி ஈபேக்கும் வர வச்சுட்டேன். ஈபே சொல்லிச்சுது நாங்கள் ஒன்றும் செய்யலாது, இப்போ டூ லேட் டூ லேட் ஆச்சு, இதுக்கு நாங்கள் ஈபேயும் ஒன்றும் செய்யலான்னு. ஸோ அதாவது மொத்தத்தில் மொத்தத்தில் சொல்லப்போனால் ரெண்டு ஐட்டமும் எனக்கு லொஸ்ட். அதாவது ஒன்று ஹீத்ரோ ஏர்போர்ட்டில் பேட்டரி நிறைஞ்சிட்டாங்க, இன்னொன்று என்ன இன்னும் ரெண்டு கேமரா வெளிநாட்டில் வெளிநாட்டுக்கு அங்கால ரஷ்யா நாட்டுக்குள்ளே ஏதோ பிரச்சனை ஏதோ உண்டாக்கா, அதாவது அந்த ட்ராக்கிங் வேலை செய்யாதுன்று போஸ்ட் சொல்லிட்டுது. அதாவது ராயல் மெயில் சொல்லிட்டு இப்போ ராயல் மெயிலுக்கு நான் இப்போ திருப்பி கொடுத்து கிடக்கு, இன்னும் வரையில்லை. இப்போ அதாவது ஒன் the way the பயர் திருப்பி விழுது. ஸோ இந்த ராயல் மெயில்ன்ற கூத்தை பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறேன்னு எனக்கே தெரியாது. ஸோ இப்படி ஒரு வகையான விடயம் இருக்குது. தயவு செய்து பேட்டரியலோட வெளிநாடுகளுக்கு அனுப்பிடாங்க. அடுத்தது ஒரு புது வெளிநாடுண்டா ஈபேயில் வில்பட்டுச்சுன்னா மூ கூடுதலாக இதை கேன்சல் பண்ண பாருங்க. நான் விட்ட புள்ளி அதுதான். ஸோ அது இல்லாட்டி நீங்கள் அதை முதலே லிஸ்டிங் பண்ணுங்க, இப்படி இப்படி நாடுகளுக்கு போடாதீங்க. ஸோ அப்படி இல்லாட்டி நம்ம மாதிரி ஒரு இருநூற்றி எண்பது ரூபாய் கிட்ட நட்டப்படுவீங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. மற்ற ஆட்களும் உங்களை மாதிரி தொழில் செய்கிறவர்கள் நஷ்டப்படாமல் இருக்கட்டும். நான் மட்டும் நஷ்டப்பட்டுட்டேன், என்ன செய்கிறது என்ற நஷ்டம் உங்களுக்கு ஒரு அனுபவம். நன்றி, வணக்கம்.